முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்துக் குருபர எனவோதும்
முக்கட்பர மற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவரும் முப்பத்தும வர்க்கத் தமரரும் அடிபேண
பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொருதொரு பட்டப்பகல் வட்டத் திகிரியில் இரவாக
பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொருதொரு பட்டப்பகல் வட்டத் திகிரியில் இரவாக பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மச்ச தகு பொருள் பட்சத்தொடு ரட்சித் தருள்வதும் ஒரு நாளே.
தித்தித்தய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பயிரவு திற்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட
தித்தித்தய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பயிரவி திற்கொட்க நடிக்க
கழுகொடு கழுதாட
திக்குப்பறையட்ட பயிரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவுரிக்கு திரிகடக என போத
கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியென முதுகூகை
கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியென முதுகூகை கொட்பற்றட நட்பற்றவனுரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து பட ஒத்து பொறவல பெருமாளே.